Back to Bhavani lifestyle.
अचानक से बिगड़ गया तो तू क्या जाएगी उन लोग से बोलेगी तो तीन चार दिन में तेरे को पंखा मिलेगा।
ஒரு பையன் ஒரு கஸ்டமர் வந்தாங்க. அவங்க வீட்டு ஃபேன் செய்யணும்னு சொன்னாங்கன்னா ஃபேன் செய்யணும்னு சொன்னோன்னா அவங்க சொல்கிறாங்க ரொம்ப பழசாயிட்டு நாங்கள் செஞ்சு செஞ்சு எங்களுக்குமே போர் அடிச்சுட்டு நிறைய பணம் செலவு பண்ணிட்டோம், எங்களுக்கு
और वही वो अंकल के पास है तो अपना बिगड़े बिगड़ेगा तो रिपेयरिंग करके दे देंगे पैसा तुरंत।
मेरे तो पचास पच्चीस का आएगा, अपने को मैं पचास रुपया ले रहा हूँ, पचास रुपया अपन को मिल रहा है इसमें।
புது ஃபேன் வேணும்னு சொன்னாங்கன்னா இப்போ புது ஃபேன் வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு.
हाँ अरे वो ऐसे ही
அவங்க சொன்ன பையன் சொல்கிறான், எனக்கு அப்படியே அங்கிள் கொஞ்சம் ஃபிட் பண்ணி கொடுத்துருங்க, அவர் கை வச்சிருக்காருல அவங்களது பழசு, அது சொல்கிறாங்க ஏழு எட்டு வருஷம் ஆகிட்டு நிறைய நாங்கள்
इसके लिए मैं समझा रहा था तेरी मम्मी का, लेकिन तेरी मम्मी के दिमाग में बात बैठती नहीं थी।
वो कुछ भी लेगी ना उसको कम करके ही चाहिए।
பணம் செலவு பண்ணிட்டோம், இதுக்கு வந்து ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம் நாங்களே.
मैं बोलता हूँ तेरे को अच्छा अच्छा चीज दे रहे आदमी।
ஏன்னா நாங்கள் எதுக்கு ரெண்டு வருஷம் எங்களுக்கு கொடுக்குறோன்னா, ஏன்னா ஒரு கஸ்டம் க கம்பெனி வந்து எங்களுக்கு ஒரு வருஷம் தான் கொடுத்துருக்கு, இருந்தால் நாங்கள் எப்படி கொடுத்துருக்கோம், இந்த ஃபேன் மேலே நல்ல ஒரு நம்பிக்கை எங்களுக்கு, சீக்கிரம் கெடாது, அதனால தான் நாங்களே முன்ன பின்ன ஆச்சுன்னா சின்ன சின்ன வேலை நாங்களே செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்காக இப்போ ஃபிட்டிங் பண்ண ஆரம்பித்தாச்சு புது ஃபேனு.
यही कंपनी है। जैसा तेरी मम्मी को चाहिए कि हजार वाला बारह सौ वाला, मतलब मैं भी तुमको ला के देता हूँ। जरूरत है मेरे बारह सौ रुपये दे, मैं तेरे को दो साल का वारंटी वाला देगा, लेकिन उसकी हवा में इसकी हवा में फर्क पड़ेगा, हवा में फर्क पड़ता है, कभी भी ध्यान रखना। नहीं तुम अभी मेरे को ला के दिया तो मेरे को सवेरे कोई भी, भी खराब होएगा तो सवेरे जैसा ला गया ना सवेरे तुरंत ला के दे देगा।
இவர் பாருங்கள், சேல்ஸ்மேன் தோத்துருவார் அந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காரு பாருங்கள்.
हाँ समझ में फटाक से तुम्हारा काम बन जाएगा।
பசங்க சொல்கிறாங்க வேலைக்கு போகிறோம், நைட்டில் வந்து ரொம்ப கொசு கடிக்குது
अभी तुम रात को
इधर कोई
எங்களுக்கு, ரொம்ப நைட்டில்
ला के दिएगा तो रात को मुझे कैसा
स्कैनर का फोटो
வெயில் அடிக்க பயங்கரமாக வெயில் பயங்கரமாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் வந்து ரொம்ப நமக்கு டென்ஷனாக இருக்குது.
छोटा था
பழசு தூக்கி இங்கே வச்சாச்சு.
इसके लिए मारेगा।
मेरे पास पैसा नहीं था तो इधर उधर से मैं बोला
அதில் உள்ள வயரை கழட்டி இந்த பையன் சொல்கிறான், இப்போ நீங்கள் வந்து ஆயரூபா வாங்கிக்கோங்க, மீதி உங்களுக்கு நான் எட்நூறுபா அப்புறமா தரேன்னு. இப்போ வந்து நாங்கள் வந்து வாங்குற இடத்துல வந்து மொத்தம் கை காசு போட்டு தான் வாங்கணும், எங்களுக்கு யாரும் கடன் கொடுக்கறதில்ல. காசு இருந்தால் தா, இல்லைன்னா
मोबाइल का ऐसा है,
அப்புறமா வாங்கிக்கப்பான்னு சொல்லியாச்சு.
करके पूछता हूँ तभी जाके चलती हूँ।
எதனால் நாங்கள் இப்படி கடன் கொடுக்குறோம்னா நிறைய எங்களுக்கு பணம் வர வேண்டியது இருக்குது.
ऐसा करना पड़ता है ना। तेरे को स्किन ना जैसा हल्की भी है ऐसे मतलब दिमाग नहीं चलता है,
இவருக்கு வேறு பாருங்கள், ஃபோன் வேறு அடிக்கடி அடிக்கடி இப்படி ஆயிடுது. ஃபார்வேர்ட் பண்ணியாச்சு, ரிப்பேர் பண்ணியாச்சு, இதிலே ஒரு ஆயரூபா வரைக்கும் செலவு பண்ணி, ஆயரூபாவா நிறைய ரெண்டு மூணு தான் செலவு பண்ணியாச்சு.
आपका एक चीज मेरे को पसंद आया, आप कुत्ते लोग बेचारे को बिस्किट विस्किट
இப்போ அந்த பையன் வந்து
रोज
डालते रहते हैं।
கூகுள் பே பண்ணுறேன்னு
जाता है देख वो अपना भी
हाँ हाँ भाई,
சொல்கிறான், ஆனால் வந்து இப்போ தான் ஓப்பன் ஆகிருக்கு. இல்லை ஓப்பன் ஓகே சோட்டு இப்படி ஆகுது.
कोई भी है तो
சோட்டுனா நாங்கள் வந்து ஊரில் எப்படின்னா பொருளை தம்பியே சொல்லுவோம், அது மாதிரி இங்கே வந்து சோட்டு.
उल्टा सुल्टा चलता है वो तो स्कैनर है।
இப்போ வாங்க நம்ம புது ஃபேனை டைம் பாஸ் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போய் எப்படி ஃபிட் பண்ணுறாரு உங்களுக்கு தெரியும், ஃபிட் பண்ணிடுவோம்.
पर इसी को तेरे को पैसा काम करता है, लफड़ा थोड़ी हो रहा है इसमें।
இன்றைக்கி வந்து எனக்கு டைமும் கிடைக்கல பெருசாக எதுவும் வீடியோ எடுக்கவும், என்ன ப்ளாக் பண்ணட்டும் என்ன ப்ளாக்
तो तू क्या करता है,
आप ही दे दो ना स्कैनर, इसका क्या फेंकना पहले वो
பண்ணட்டும்னு சொல்லி நம்ம கொஞ்சம் பணம் வந்துட்டு ஒரு புது ஃபோன் வாங்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோன் அடிக்கடி கெட்டு போகுது. இப்போ நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், அவர் ஸ்கேனர் என் மொபைலில் இருக்க, அவர் என் ஸ்கேனர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. நான் இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பை பை.
ले अभी ले,
நான் இப்போ ஆகிட்டு அடிக்கடி இப்போ இந்த ஃபோன் வாங்கி ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆகுது, அடிக்கடி வந்து வம்பாகிக்கிட்டு இருக்கு. இவருக்கு எப்படின்னா எதுவும் கஸ்டமருக்கு வந்துட்டாங்கன்னா நான் ஃபோன் எடுத்துகிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாரும் பிடிக்கிறது இல்லை. பிடிக்கிறத நான் இந்த நேரம் நான் வேலை செய்கிறத விட்டு ஃபோனை தூக்கிக்கிறேன்னா அதுதான் பிரச்சனை.
बहुत लोग है, एक ध्यान से रहने का कभी भी।
பாவம் சின்ன சின்ன பசங்க எல்லாம் படிப்பை விட்டுட்டு க குடும்ப கஷ்டத்துக்காக ரெண்டு
मैं तेरे को
नहीं ले चल के उसको दिखाता हूँ ना क्वालिटी, देख भाई तेरा इतना।
பசங்களும் வேலைக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க. என்ன செய்ய, நமக்கு வந்து உழைப்புன்னு சொல்கிறது வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம்.
बैठेगा खाली पंखा का हवा खा लगाने का और बात खलास, और एक कार्ड जो देगा वो कार्ड संभाल के रखने का, दूसरा लोग से
இப்போவுமே இந்த உழைச்சி பணத்தோட அருமை தெரிஞ்சால் தான் வாழ்க்கையில் நம்ம பணத்தை வந்து சேவிங் பண்ண முடியும், சேமிப்பு பண்ண முடியும். மும்பையில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பிள்ளைங்களுமே எட்டாம் கிளாஸ் முடிச்சிட்டாலே அதுக்கப்புறம் வந்து அவங்க பார்ட் டைம் ஜாப் போவாங்க.
मेरे बोलता है, तुम लोग खाली बात बोलते, लेकिन कभी दिलाते क्या? कभी साथ में आके भाई ये लो वो लो, कोई बोलता है कि नहीं बोलता है?
பின்ன அதுக்கப்புறம் வந்து படிச்சுட்டே அவங்க படிப்பை அவங்களே பார்த்துட்டு அவங்க செலவு அவங்களே பார்த்துப்பாங்க.
ऐसे लोग
இது வந்து எனக்கு இந்த சிஸ்டம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
लोग सब खाली अपन को गोली देगा, ऐसा हो गया वैसा हो गया।
எங்கள் ஃபேமிலியில் டோட்டல் எங்கள் பெரிய அக்கா பசங்களை இருந்து எங்கள் தம்பி பசங்க வரைக்கும் இன்றைக்கி அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேச்சு பேச்சில் நம்ம புது ஃபேனு ஃபிட் ஆகிட்டு, புது ஃபேனுக்கு புது ஸ்க்ரூ. உண்மையில் இந்த ஃபேன் நல்ல ஒரு கம்பெனி. இது வரைக்கும் நாங்கள் இப்போ நிறைய கஸ்டமரை கொண்டாந்து தந்திருக்கோம். இதில் கம்ப்ளைண்ட் இல்லை. நான் இந்த விளம்பரத்துக்கெலாம் இந்த வீடியோ உங்களுக்கு நான் காட்டலை. நாங்கள் சேல் பண்ணுறோம். இந்த மாதிரி அந்த மாதிரி இது வரைக்கும் யாரும் என்னை விளம்பரத்துக்குலாம் கூப்பிட்டதும் இல்லை. அப்படி விளம்பரத்துக்கு கூப்பிட்டா நான் போக மாட்டேன். நான் ஒரு பொருள் என்ன நம்பி நீங்கள் வாங்குவீங்க, நாளைக்கு அது ஓடலைன்னு பின்னாடி நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து என்னை தூக்கி போட்டு மிதிச்சிருவீங்க.
मैंने एक मेरे को इधर छः साल हो गए, तो मैंने मेरे पास पंखा नहीं था, खत्म हो गया था वो टाइम। मेरे पास पंखा था, मेरे पास में पावती तो भरता नहीं।
அந்த மாதிரி தப்பு நான் பண்ண மாட்டேன். இந்த காலத்தில் மனுஷன் வாழ்க்கை நம்பிக்கையில் பொருளெல்லாம் என்ன நம்ம கை கொடுக்கும் சொல்லுங்கள் நீங்கள்.
तो मैंने पंखा लिया था, थोड़ा सा मुझे मिस्टेक आ गया।
இப்படி தான் எங்களுக்கு கம்பெனிக்காரங்க வந்து வாரண்டி கார்டு கொடுக்காங்க.
मिस्टेक आ गया तो अभी मैंने भी परेशान कर ही दिया, बोलता है ठीक है वो कंपनी वाला चार दिन के बाद आएगा।
இதில் நாங்கள் எங்கள் ஸ்டாம்ப்பு, எங்கள் ஃபோன் நம்பரு, நாங்கள் வாங்குகிற டேட்டை அடித்து கொடுப்போம்.
चार दिन के बाद में तो कस्टमर तो मेरे को मेरे ऊपर चढ़ जाएगा कि नहीं चढ़ेगा?
ரெண்டு வருஷத்துக்குள்ளே எதுவும் ஆச்சுன்னா நாங்கள் ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவோம், இல்லை கம்பெனிக்காரங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. இன்னைக்கு எங்கள் பப்பி குட்டி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, காலையிலேருந்து தூங்கிக்கிட்டே இருக்கா. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன அப்டேட் தான், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நம்பி இருக்கேன். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி திருநாள் பெருநாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். பாய். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்களேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன், சப்போர்ட் பண்ணுங்களேன். Love you. என் தங்க பிள்ளைக்கு ஹாய் சொல்லுங்க.